நான் ஒன்பது மணிக்கு லைவை முடிப்பேன்ப்பா. அது வரைக்கும் லைவ் போடணும். நம்முடைய சொந்தக்காரங்கெல்லாம் வருவாங்களா மாதிரி நம்மள தேடுவாவ, என்னடா காணல, சாயங்காலமும் லைவ் போடலையே அன்னைக்கு. அவ எதுக்கு வேலூருக்கு போறா? பெருமாள் எது சொன்னாளா? இன்னும் கால் மணி நேரம் தான் போடணும். நமக்கு கொட்டாவி வந்தாச்சப்பா. அவார்டு ஃபங்க்ஷனுக்கு என்ன கூட்டம் ஒண்ணு அப்படியா? என்னது அவார்டு ஃபங்க்ஷனு, அந்த ஃபங்க்ஷன் இந்த பெருமாள் அவார்டு ஃபங்க்ஷனு நம்ம காசு கொடுத்து அவார்டு வாங்க கூடாது பெருமாள். நம்ம ரூபாய கொடுக்கணும், அவிய நமக்கு அவார்டு தருவாவ. அதுல கூட்டத்துல அஞ்சாறு பேர் கூட இருந்து வீடியோ எடுக்கணும், அந்த வீடியோவை கொண்டு போடணும். ஆஹ் அதுல என்ன பெருமை கிடக்க வேண்டிய கிடக்கு? நம்ம திறமைக்கு நமக்கு கிடைக்கணும் அவார்டு. மழை பெய்கிறதா வெளியே போக முடியாது. ஓ ஆமா ஆமா, இல்லாட்டா சாப்பிட்டுட்டு வெளியே போய் நடப்பா. சாயந்தரம் பார்த்தாலே காணும். ஓ அப்படியா? நான் எனக்கு வந்து சிம்ம பைஜியாட்டு மாத்துனேன்னா காயத்ரி நம்பர் எல்லாம் அழிஞ்சு போச்சு. அப்போ அதனால அவளுக்கு கால் பண்ணவும் முடியல. இப்போ முந்திய மாதிரி எல்லாம் ஒண்ணும் பேச மாட்டா. முந்திய நல்லா பேசுவா, இப்போ ஒண்ணும் பேச மாட்டாங்க. நான் சொன்னேன் சொல்லாத என்ன திட்டும். ஓ நான் சொல்ல மாட்டேன்ப்பா, நான் சொல்ல மாட்டேன் சரியா? ஆஹ் கொட்டாயி ஒரு தூக்கம் வருதுடா. ஆமா கொட்டாயும் வருது, தூக்கம் வருது, எனக்கு போய் தூங்கணும். மொத்தத்துல நான் சொல்றேன்ப்பா பெருமாள், இப்போ எனக்கு தெரிஞ்சு ஒரு மூணு மாசத்துலயே அப்படியே ஒரு இதோட மூணு அவார்டு ஃபங்க்ஷனுக்கு போயாவு போயாச்சு. அவார்டுக்கு காசு கொடுத்து அவார்டு வாங்குறாவ. இது என்ன அவார்டு எனக்கு ஒண்ணு வழங்கல. ம் இவிய ரூபாய கொடுப்பாவலாம், அவிய எல்லாம் ரெடி பண்ணுவாங்களாம், இவிய போவாங்களாம் கூட்டத்துல போய் எல்லாரு கூடாலையும் போய் அவார்டு வாங்கிட்டு வந்து எல்லாரு கூடாலையும் நின்று வீடியோ எடுத்துட்டு வந்து போடுவாங்களாம். அதுல என்ன பெருமை வண்டி கிடக்கு? யார் அக்கா? எல்லாரையும் தான் சொல்றேன் வசந்த். வசந்து அக்கா சொல்றது சரியா? சரின்னா சரி சொல்லு, தப்புன்னா தப்புன்னு சொல்லு, சரியா? வா வசந்து, Ammuuu world ஒண்ணு அன்போடு அழைக்கிறது. ஆஹ் அவார்டு ஃபங்க்ஷன் ஒண்ணு போறாவப்பா, நம்ம ஆட்கள் அஞ்சாறு பேரு போறவ ஒவ்வொரு இடமா போய் அவார்டு வாங்குறது. எது அவார்டுன்னா எதுக்கு? ஆஹ் நம்ம காசு கொடுத்து நம்ம காசுல அவார்டு தர்றதுக்கு பேரு அவார்டா கேக்கி? <laughs> மங்காத்துக்கு போன் பண்ணு, காயத்ரி போன் பண்ண சொல்லவா? ஓகே, நீ அங்க போகும்போது சொல்லு அவகிட்ட என்ன? ஆமா தங்கச்சி, சாப்பிட மாட்டேன். என் பிள்ளைகளுக்கு எல்லாம் சமைச்சு கொடுப்பேன். உப்பு எல்லாம் கரெக்டா போட்டு சூப்பரா இருக்கும் டாடி அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் நான் பத்து வயதிலேயே கற்றுக்கொண்டேன் சமையல் வேலை. ஓ அப்படியா? என்னதக்கா, எ- எனக்கு புரியல, நான் இப்பத்தான் வந்தேன். ஓ அப்படியா அக்கா அப்படிங்கிறாங்க ஹாப்பினஸ். சொல்லுங்க அம்மு இதே தங்கையே குட் நைட்டு. ஓகே ஓகே சதக்கண்ணா குட் நைட்டுனா. ராகவி தங்கச்சி எப்போதுமே சாப்பிட மாட்டேன், எல்லோருக்கும் செய்து கொடுப்பேன். ஆனால் நான் ஆஹ் ஆஹ் செய்து கொடுப்பேன், எல்லோருக்கும் செய்து கொடுப்பேன். ஆனால் நான் சாப்பிட மாட்டேன். கேசரி, பிரெட் அல்வா, கேரட் அல்வா, பீட்ரூட் அல்வா, ஸ்வீட் ஐட்டங்களும் செய்வேன். அது மட்டும் சாப்பிடுவேன் அப்படிங்கிறாங்க. சேக்காதரனா. My name Saravanan. ஓ, உங்க பேர் சரவணனா ஹாப்பினஸ். ஓகே ஓகே, வாங்க Ammuuu world உங்களை அன்போடு அழைக்கிறது. அக்கா பணம் கொடுத்து வாங்குவதெல்லாம் அவார்டு அக்கா, அது எல்லாம் விளம்பரம் அக்கா. அதை தான் சொல்றேன் வசந்து. கா என்ன ஒரு தடவை கூப்பிட்டாங்கப்பா, ஒரு மூணு மாசத்துக்கு முந்தி கூப்பிட்டாங்க. ஆயிரத்தி எண்ணூறு ரூபா கொடுக்க ஆஹ் கொடுத்து அவங்க அங்க கொடுத்துறணுமா கொடுத்துறணுமா அவங்க நமக்கு அவார்டு சர்டிபிகேட் எல்லாம் ரெடி பண்ணி வைப்பாங்களாம். அப்புறம் நம்ம இங்க இருந்து பஸ்ஸுக்கு டிக்கெட்டு போட்டு போகணுமா. அங்க அவைய ஒரு நேரம் சாப்பாடு மட்டும் நமக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுப்பாங்களாம். சாப்பிட்டுக்கிட்டு அங்க எல்லாரும் கூடாலையும் போட்டோ வீடியோ எல்லாம் எடுத்துக்கிட்டு அவார்டையும் வாங்கிட்டு வரணுமா. இதுக்கு எதுக்கு நம்ம போகணும்? லைக் போட்டாச்சு அக்கா, நன்றி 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 வசந்து. பெருமை தப்புதான். என்னது பொறு பெருமை தப்புதான், வந்து காசு கொடுத்து வாங்கக்கூடாது தப்பு, அது பெருமை இல்லை. அதை தான் நானும் சொல்றேன். சரியா சொல்லு, கரெக்டா சொல்ற. ஆஹ் நானும் அதை தான்ப்பா சொல்லிட்டு இருக்கேன். கா.